வணக்கம். இன்றும் பிரதான முக்கிய மூன்று விடயங்கள் சம்பந்தமாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். எனது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வாரான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஜூன் மாதத்திற்கான
அஸ்வெசும தொடர்பாக மகிழ்ச்சியான செய்தி ஒன்று கிடைத்திருக்கின்றது.
ஜூன் மாதத்திற்கான
அஸ்வெசும
ஜூன் மாத கொடுப்பனவு.
கொடுப்பனவு பயனாளிகள் வங்கியில் வர வைக்கப்பட்டுள்ளது. அதை எவ்வாறு எடுக்கலாம் என்பது சம்பந்தமான ஒரு விரிவான தகவலும் மற்றும் இறுக்கமான போக்குவரத்து திட்டங்களை அமுல்படுத்துவது சம்பந்தமாக போக்குவரத்து துறை அமைச்சர் வெளியிட்ட கருத்தையும், அண்மை காலங்களில் இலங்கையில் தென்பகுதியில், அதாவது மத்திய பகுதியில் நுவரெலியா பகுதியில் ஏற்பட்ட இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து விபத்தில் 22க்கும் மேற்பட்டோர்கள் மலை அடிவாரத்தில் விழுந்து இறந்த சம்பவங்கள். அந்த விபத்தில் வாகனம் பாதையை விட்டு விலகி மலை அடிவாரத்தில் 350 அடி தூரத்தில் 22க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் இறந்த சம்பவத்தின் காரணத்தின் எதிரொலியாக அண்மை காலத்தில் இலங்கையில் பல்வேறு இடங்களில் பல்வேறு விபத்துக்கள் இடம்பெறுவதன் காரணமாக போக்குவரத்து துறை அமைச்சு இறுக்கமான சில முடிவுகளை எடுத்திருக்கின்றது. அது எவ்வாறான முடிவுகள் என்பது சம்பந்தமான ஒரு விளக்கத்தையும், கொரோனா சம்பந்தமாக அண்மையில காலத்தில் COVID-19, அதாவது கொரோனா சில வாரங்கள் அண்மைய வாரங்களில் அதாவது ஆசியா நாடுகள் சிலவற்றில் மீண்டும் தலைதூக்கி இருக்கின்றது. இது இலங்கைக்கு ஆபத்து வருமா வராதா என்பது சம்பந்தமான ஒரு விளக்கத்தையும் நாங்கள் பார்க்க போகிறோம். முதலில் போக்குவரத்து சம்பந்தமான இறுக்கமான போக்குவரத்து கட்டமைப்பு புதிய விதிகள் அறிமுகம் போக்குவரத்து துறை அமைச்சர் தெரிவிப்பு என்ற தலையங்கத்தின் கீழ் பின்வரும் விடயங்களை பார்ப்போம். வீதி விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் முறையான போக்குவரத்து கட்டமைப்பை ஏற்படுத்தும் நோக்கிலும் எதிர்வரும் ஜூலை மாதம் 1ஆம் திகதியிலிருந்து புதிய விதிகள் அறிமுகப்படுத்தப்படும் என போக்குவரத்து துறை அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். உண்மையில் ஒரு நல்லொரு வரவேற்கத்தக்க விடயம். வாகனங்களின் பிரச்சனை, சாரதிகளின் பிரச்சனை என்று சொல்லி பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக அப்பாவி பொதுமக்கள் இந்த பஸ் வண்டிகளில் நம்பி ஏறி பயணிக்கின்ற போது அந்த நம்பிக்கையை சீரழித்து பல பல உயிர்கள் அழிக்கப்பட்டு வருகின்றது. நாட்டிலே அநியாயமாக அனாவசியமாக அழிக்கப்பட்டு வருகின்ற இது சம்பந்தமாக ஒரு நல்லொரு நடவடிக்கையை போக்குவரத்து துறை அமைச்சர் எடுத்திருக்கின்றது. அது எவ்வாறான நடவடிக்கை என்று பார்ப்போம். கொழும்பில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அவர், பேருந்துகளில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக உறுதிப்பாகங்கள் அகற்றும் பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் 40 வயதுக்கு மேற்பட்ட சாரதிகளுக்காக விசேட வைத்திய பரிசோதனைகள் நடவடிக்கைகள் அறிமுகப்படுத்துவதற்கும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்று சொல்லி தெரிவித்திருக்கின்றார்.
மதுபோதையில் வாகனம் செலுத்துபவர்களை அடையாளம் காண்பதற்கு விசேட உபகரணங்களை பயன்படுத்தி சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வீதிகளில் காணப்படும் சகல வீதி சமிக்சை விளக்குகளிலும் நேரமானியை பொருத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துக்கு பின்னர் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் வாகனங்களின் பின்பகுதி ஆசனங்களில் அமர்ந்து செல்பவர்களுக்கு ஆசனப்பட்டி கட்டாயமாக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் 12 மாதங்களில் இலத்திரனியல் வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் போக்குவரத்து துறை அமைச்சர் விமல் ரத்நாயக்கா தெரிவித்திருக்கின்றார். அடுத்த செய்தியாக வேகம் எடுக்கும் கொரோனா இலங்கைக்கு ஆபத்தை ஏற்படுத்துமா என்ற தலைப்பில் அடுத்த விடயத்தை நாங்கள் பார்ப்போம். ஆசியா கண்டத்தில் உள்ள சில நாடுகளில் பரவி வருகின்ற COVID-19 தொற்று உப திரிபான JN.1 திரிவு தொடர்பில் பதற்றமின்றி ஆய்வு நடத்தப்பட வேண்டும் என்று ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு மற்றும் உயிரியல் கற்கைகள் பிரிவின் பணிப்பாளர் பேராசிரியர் சாந்திம ஜீவநந்தர தெரிவித்திருக்கின்றார். தனது எக்ஸ் தளத்தில் அவர் பதிவிட்டுள்ள பதிவின்படி இந்த விடயத்தை பதிவிட்டுள்ளார். எவ்வாறாயினும் குறித்த திரிவு இதுவரையில் இலங்கையில் பதிவாகவில்லை என்று சொல்லியும் அவர் தனது பதிவில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே நேரம் COVID-19 வைரஸ் பரவல் தொடர்பில் சுகாதார அமைச்சினால் இதுவரையில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு எதுவும் விடுவிக்கப்படவில்லை எனவும் தேசிய தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவு தெரிவித்துள்ளது.
இந்த மாதத்துக்கான, அதாவது இந்த ஜூன் மாதத்திற்கான
அடுத்தது நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த அஸ்வஸ்வ சம்பந்தமான ஒரு தகவல். அஸ்வஸ்வ நலன்புரி கொடுப்பனவு பயனாளிகளின் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது என நலன்புரிகள் நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 14 லட்சம் அஸ்வெசும பயனாளிகள் குடும்பங்களுக்காக அரசாங்கம் 11 பில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான தொகையை ஒதுக்கியுள்ளது.
ஜூன் மாதத்திற்கான.
அதன்படி அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெறும் பயனாளிகள் தங்களது வங்கிக் கணக்குகளின் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரிகள் நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.